ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நிர்விக்னம் குரு மே தேவா மம கார்யேஷு சர்வதா. இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை மீனாட்சி ஸ்தோத்திரத்திலிருந்து இருக்கக்கூடிய முதல் பாடலை நம்ம தியானமாக எடுத்துக்கலாம் அம்பாளுக்கு. மதுராபுரி நாயிகே நமஸ்தே மதுராலாபி சுகாபிராமஹஸ்தே மலயத்வஜ பாண்ட்ய ராஜகன்யே மயி மீனாட்சி கிருபாம் விதேஹி தன்யே. சகநிர்ஜின காலமேககாந்தே கமலாசேவிதபாத பரூகஜாந்தே மதுராபுரவல்லபேஷ்டகாந்தே மயி மீனாட்சி தயாம் விதேகி சாந்தே. போன தரம் வந்து நம்மளுடைய சகலேஷ்டதாயை நமக அப்படிதான் இரநூத்தி நாற்பதாவது ஸ்லோகமாக thrisathi-யில் எடுத்துட்டோம். அதாவது விரும்பியதை நமக்கு அளிப்பவள் அந்த அம்பிகை. நம்ம என்னெல்லாம் கேட்கிறோமோ அதை அவ தரா அப்படின்னு. ஏன்னா அவ யார் நமக்கு? க்ஷிப்ர பிரசாதினின்னு ஒரு நாமம் இருக்கு, வாஞ்சிதார்த்த பிரதாயினின்னு. நம்ம கேட்கறதத்தான் அவ கொடுக்குறான். ஆனா நம்ம எதை உண்மையா விரும்புகிறோமோ, எது நமக்கு தேவையோ அதை அவ அப்பப்ப கொடுத்துட்டு இருக்கா. ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையுடைய அம்மா அவளுக்கு தெரியும் இந்த குழந்தைக்கு எப்ப என்ன வேணும் அப்படின்னு. அது பசிக்காக அழறதா இல்லை வேற ஏதாவது வலினால் அழறதாங்கிறத அம்மாவால் மட்டும்தான் உணர முடியும். ஒரு பயலாஜிக்கலாக இருக்கக்கூடிய மதருக்கே அது தெரியுது அப்படின்னா, நம்மளையெல்லாம் படைச்ச ஆப்ரம்ம கீட்டஜனனியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகைக்கு தெரியாதா நமக்கு என்ன வேணும், எப்போ வேணும், எவ்வளவு கொடுக்கணும்னு. அதனால குழந்தை அழறா மாதிரி வெறும்னு அழுதாலும் நமக்கு வேணுங்கிறது தான் அம்பாள் கொடுப்பா அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். மீனாட்சி அம்மையினுடைய பிள்ளை தமிழ்ல சுந்தரேசர் பதிகம்னு ஒரு பதிகம் இருக்கு. இந்த பதிகத்துல என்ன சொல்றான்னு பார்ப்போம். அம்பிகையோட சிறப்பாக கூறக்கூடிய அந்த விஷயத்தை பார்க்கலாம். அது அந்த சகலேஷ்டதாயை நமகாக்கு ஒரு ஒப்புமையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். மின்னல் போல் மின்னி மேற்பொலி தர சேயாக வந்து அவதரித்த ரூபம் தனக்கு நிகர் தானே என்று விளங்கி மின்னு நுண்ணிடை உடையாள்.
காராடு கூந்தலெனும் நீருண்ட மேகம் கலந்தலா கலையும் மேவி ஏறி பெருவீடு அமர அசைந்தாடிய பூங்கொம்பே போல் அன்னப்பெடையும், அன்னப்பெடையும்னா அன்னமும் அர்த்தம், அன்னப்பெடையும் நாணமடைய ஒய்யாரமாக நடப்புவள் நடப்பவள் அவள். ஏன்னா அவளுக்கு வந்து மந்தஸ்மிதம், அவளுடைய நடையே வந்து அன்னை பார்த்துட்டு இவ இவ்வளோ அழகா நடக்கிறாளே அம்பாள், எனக்கு கூட அப்படி நடக்க தெரியலையே அப்படின்னு அன்னம் வந்து நாணி நடக்கிறதாம். அவள் நமக்கு வேண்டிய நேரத்தில் வேண்டியதை மட்டுமே அளிப்பவள். ஏன்னா அவ வந்து ஜடிதி பிரசாத், அதாவது உடனே நம்ம கூப்பிட்ட உடனே வரக்கூடியவள் அவள். இதையே வந்து சுந்தரர் தன்னுடைய ஏழாம் திருமுறையில் என்ன சொல்றாருன்னா, அவ்வவர்க்கு அங்கங்கே ஆரருள் புரிபவன். நல்ல வார்த்தை இது. அவ்வவர்க்கு அங்கங்கே ஆரருள் புரிபவன் அந்த ஈசன். இதுலயே இன்னொரு இடத்துல சுந்தரர் என்ன சொல்றாருன்னா, தொழுவார் அவர் துயர் ஆயின தீர்த்தல் அவன் தொழிலே. அது அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்துரு, நீயே அதை போய் எடுத்துக்கிற. தொழுவார் அவனை பக்தியால தொழுதுட்டேன்னா அவர் துயர் ஆயின தீர்த்தல் அவன் தொழிலே, அவன் கடமையே அப்படின்னு விட்டுருங்கிறார். இதையே அபிராமி அந்தாதியில ஐம்பத்தி எட்டாவது பாட்டுல என்ன சொல்றார் அப்படின்னா, அம்பிகையின் பக்தருக்கு அருள் வழங்குறா இல்லையா, அந்த தன்மையை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த பாட்டாக இருக்கு. அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயத்தும் முயல் முலை தையல் நல்லாள். அருணாம்புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்து இருக்கும் தருணாம்புயத்தும் முலை தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் எனக்கு ஓர் தஞ்சமுமே. எனக்கு வேற எதுவுமே கிடையாது, இது மட்டும்தான் எனக்கு தஞ்சம் அப்படின்னு சொல்றார். திருப்புகழ்லையும் இதே மாதிரி போகம் தரும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, ஆதி சங்கரனார் பாகமா உமை கோல அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி தாயான நாராயணி அபிராமி என் அன்னை அப்படின்னு சொல்றார். அந்த அருணகிரிநாதர் வந்து முருகருடைய பாடல்கள் சொல்லும் பொழுது, முருகர் யாரோட குழந்தை, என்னுடைய அன்னையா இருக்கக்கூடிய இந்த மனோன்மணி இருக்காளே அவளோட அன்னை, அதை தான் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். ஆதி சங்கரனார் பாகமா உமை கோல அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி தாயான நாராயணி என் அன்னை அபிராமி. அந்த திருக்கடையூர்ல இருக்காளே அவ வந்து என்னுடைய அன்னை. இதுக்கு அடுத்ததாக நம்ம நான் பார்க்கக்கூடிய நாமம் வந்து இருநூத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்த எழுத்து ஆரம்பிக்கிறோம். போன தரம் வரைக்கும் சகாரமா இருந்தது, இப்ப ககாரம் ஆரம்பிக்கிறது. இந்த ககாரம்ங்கிறது வந்து பஞ்சதசாட்சரி, அந்த காதி வித்யான்னு சொல்றோமே, இந்த பிரம்ம வித்யான்னு சொல்றோமே, அதுல மூணு இடத்துல ககா ககாரம் வரும். எப்ப மூணு இடத்துல பதினஞ்சு எழுத்துல மூணு இடத்துல வரதோ அதிலிருந்தே அந்த ககாரத்தினுடைய மகிமையை நாம வந்து புரிஞ்சுக்கலாம். இது பதிமூணாவது அங்கமாக வரக்கூடியது இந்த ககாரமானவள். அவளை நம்ம அடையணும்னா என்ன சொல்லியிருக்கான்னா, ஜந்தூனாம் நரஜன்மம் துர்லபம். நிறைய ஜந்துக்கள் இருக்கு, நிறைய உயிர்வா இருக்கு. ஆனா அதுல இந்த நரனா, அதாவது மனுஷ ரூபம் கிடைக்கிறது பார்த்தீங்களா, அது ரொம்ப துர்லபம். ஏன்னா நம்ம ஒரு விலங்கினமா பிறந்திருந்தோம்னா அம்பிகையை நம்மளால வந்து நினைக்க முடியாது. அதோடைய மெத்தடே வேற. காலையில் எழுந்தா அது வேற மாதிரி, சாப்பாட்டுக்கும் அதனுடைய ஒரு உணவு உறைவிடம் அதுக்கு மட்டுமே அலைஞ்சுட்டு இருக்கும். இந்த மனிதனாக பிறக்கும் பொழுதுதான் அதற்கு அப்பாலும் நம்மளால சிந்தித்து நாம் உய்வடைவதற்கு என்ன செய்யலாம். அதனாலதான் என்ன சொன்னா, ஜந்தூனாம் நரஜன்மம் துர்லபம். அப்ப அந்த பயனை நாம வந்து இந்த ஜென்மத்திலேயே நாம அடையணும். ககாரமான எழுத்து எந்த தேவியை எந்த அன்னையை விளக்குவதாக அமைந்துள்ளதோ அவளே அந்த பராசக்தி அன்னை வடிவம் உமா மகேஸ்வரி. நம்ம நாம என்னது, ககாரிண்யை நமஹ அப்படிங்கிறத நாமம். ஸ்ரீ அன்னபூர்ணா ஸ்தோத்திரம் இருக்கு இல்லையா, நம்ம ஆதிசங்கரர் பாடினது. அதுல பத்தாவது பாட்டு என்ன சொல்றதுன்னா, க்ஷத்ரத்ராணகரி மகாபயகரி மாதா கிருபா சாகரி சாக்ஷான் மோக்ஷகரி சதா சிவகரி விஸ்வேஸ்வரி ஸ்ரீதரி தக்ஷாக்ரந்தகரி நிராமயகரி காஷிபுராதீஸ்வரி பிக்ஷாந்தேகி பிக்ஷாந்தேகி கிருபாவலம்பனகரி மாதா அன்ன பூர்ணேஸ்வரி. இந்த அன்னபூர்ணேஸ்வரியா இருக்கிறவ தான் அந்த ககார ரூபமாகவும் இருக்கிறாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் க்ஷத்ரத்ராணகரி மகா அபயகரி மாதா கிருபா சாகரி சாட்சான் மோக்ஷகரி சதா சிவகரி விஸ்வேஸ்வரி ஸ்ரீதரி தக்ஷாக்ரந்தகரி நிராமயகரி காஷிபுராதீஸ்வரி பிக்ஷாந்தேகி பிக்ஷாந்தேகி கிருபாவலம்பனகரி மாதான்ன பூர்ணேஸ்வரி. இந்த ககார ரூபமா இருக்காளே, அவளுடைய ரூபம் தான் என்ன அப்படிங்கிறத இந்த மகாலட்சுமி ஸ்தோத்திரம்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்கு. அதுலேயும் பத்தாவது பாடல்ல ரொம்ப அழகாக சொல்ற. இது சுததன மௌத்திக ஹைம நிவேசித ரத்ன சுபூஷணதானரதே ரதகஜவாஜித சமாவிருத மந்திர ராஜ்ய சுகல்பன கல்பலதே குசும சுந்தன வஸ்திர மனோகர ரூபகலாரதி போக்ஷரதே ஜய ஜய ஹே மதுசூதன மோகினி மோதவிதாயினி வேதனுதே. அவளுடைய கடாட்சம் தான் அவளுடைய அந்த அனுகிரகம்னு சொல்றோம் இல்லையா? அஞ்சு விதமான கிருத்தியங்கள்ல கடைசி கிருத்தியமா அவ வச்சுட்டு இருக்கிறது, அம்பிகை வச்சுட்டு இருக்கிறது அந்த அனுகிரகம். அவள் வந்து யாரு? கடாட்ச கிங்கரீபூத கமலா கோடி சேவிதாயை நமகான்னு அம்பாளுக்கு வந்து லலிதா சாஸ்திரநாமத்தில் ஒரு நாமம் இருக்கு. கருணாரச சாகராயை நமகான்னு இருக்கு. அவள் அந்த ககார ரூபமா இருக்குவதால் நமக்கு வேண்டியது, இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சகலா அபீஷ்ட தேவதாயை நமக இல்லையா, நமக்கு அபீஷ்டத்தையும் அவள் கொடுக்கிறாள் அப்படின்னு இருக்கு. இதையே நம்ம வந்து இப்போ மகாலட்சுமி ஸ்தோத்திரம் பார்த்தோம், அன்னபூர்ணா ஸ்தோத்திரத்துல பார்த்தோம். அது அம்பிகையினுடைய ரூபம் எப்படி இருக்கு, அவளுடைய கடாட்ச மகிமை இருக்கு, அவளுடைய ககார ரூபம் என்னங்கிறதையும் பார்த்தோம். இப்ப இந்திராட்சி ஸ்தோத்திரம்ங்கிற ஸ்தோத்திரத்துல அவளுடைய அந்த ககார வடிவத்தை எப்படி சொல்றான்னா, அவளுடைய பெருமையாக சொல்லோட இடம் வந்து இந்திராணி இந்திர ரூபாச்ச இந்திர சத்ருபலாயினி சதா சம்மோகினி தேவி சுந்தரி புவனேஸ்வரி வாராகி நாரசம்ஹீ ச பீமா பைரவநாதினி ஸ்ருதிர் ஸ்மிருதிர் திருதிர் மேதா வித்யா லக்ஷ்மி சரஸ்வதி அனந்தா விஜயா அபர்ணா மானஸ்தோகா பராஜிதா பவானி பவானி பார்வதி துர்கா ஹைமவத் அம்பிகா சிவா. அவளுடைய அந்த ககார ரூபத்திலிருந்து அவள் எந்தெந்த ரூபத்தையெல்லாம் எடுத்திருக்கான்னு இந்திராட்சி ஸ்தோத்திரத்தில் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. இந்திராட்சி ஸ்தோத்திரம் நமக்கு தெரியும், சிவன் வந்து பார்வதிக்கு சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுல ஒரே ஒரு ஸ்லோகம் தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இந்திராணி இந்திர ரூபாச்ச இந்திர சத்ருபலாயினி சதா சம்மோகினி தேவி சுந்தரி புவனேஸ்வரி வாராகி நாரசம்ஹி ச பீமா பைரவநாதினி ஸ்ருதி ஸ்மிருதிர்திருதிர்மேதா வித்யா லக்ஷ்மி சரஸ்வதி அனந்தா விஜயா அபர்ணா மானஸ்தோகா பராஜிதா பவானி பார்வதி துர்கா ஹைமவத் அம்பிகா சிவா. சிவானாலே மங்களத்தை தருபவள்னு அர்த்தம். ககாரம் என்ற எழுத்து முதலே சொன்ன மாதிரி இந்த பஞ்சதசாட்சரியுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய இந்த thrisathi முந்நூறு நாமத்துல மூன்று இடத்துல வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூணு இன்ட்டு இருபது அறுபது நாமம் இந்த ககாரத்தை பத்தி மட்டுமே சொல்றது. அது ஆரம்பத்துல ஒரு தரம் வருது, நடுவுல ஒரு தரம் வருது. இப்ப நம்ம இறுதிக்கு வந்துட்டோம், ஏறக்குறைய நம்ம பஞ்சதசாட்சியினுடைய ஃபேக் எண்டுக்கு வந்துட்டோம். அதுலேயும் ஒரு ககாரம் இருக்கு என்று மூன்று முறை வருகிறது. அந்த மூன்று முறை வரும் பொழுது அந்த ககாரம் கா என்ற எழுத்து அம்பிகையோடு எந்த அளவுக்கு ஐக்கியமா இருக்கு, அதனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத நம்மளால உணர முடியும். இந்த விவேக சூடாமணி இருக்கு இல்லையா, விவேக சூடாமணியில இந்த இறைத்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அம்பிகை, சிவன், முருகன், கணபதி எல்லாமே ரூபங்கள். அந்த இறைத்தன்மையினுடைய சாட்சாத்காரம் நமக்கு கிடைக்கிற பட்சத்துல, அம்பிகையினுடைய பதம் நமக்கு கிடைக்கிறப்போ, சிவனாரனுடைய அந்த பதவி நமக்கு கிடைக்கும் பொழுது எப்படி இருக்கும், how do you feel அப்படிங்கிறத ரொம்ப அழகா விவேக சூடாமணியில கடைசியில் ஐநூத்தி எழுபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் சொல்றார் அவர். அந்த நம்மளுடைய விவேக சூடாமணியில் அந்த இறைத்தன்மையை சாட்சாத்காரம், சாட்சாத்காரம்னா என்ன, நம்ம பக்தியால் அம்பிகையோடு ஈடுபட்டு ஈடுபட்டு வரும் பொழுது நம்மை நாம் மறந்து லயித்து இருக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் நம்ம அதை சொல்றோம். அந்த ஸ்லோகம் பாருங்க. மாயா கிளுப்தௌ பந்த மோக்ஷோ நஸ்தஹ ஸ்வாத்மனி வஸ்துதஹ. அதாவது இந்த பந்தம் இருக்கு இல்லையா, நம்ம இந்த சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயங்கிறோமே, இந்த பந்தம், பற்று, மோகம், இதெல்லாம் தானே நம்மளை வாட்டி வதச்சின்னு இருக்கு. நம்மளை வந்து எந்த பக்கமும் போகாம ஒரு நண்டு இன்னொரு நண்டை பிடிச்சி இழுக்கிற மாதிரி நம்மளை பிடிச்சு பிடிச்சு கீழே இழுக்கிறது. அந்த மோகம் என்பது எதுவுமே எதுல இருக்காது, இந்த ஆத்மஸ்வரூபத்துல கிடையாது. ஸோ அப்ப நமக்கு இருக்கே அப்படின்னா அது மாயையினால் ஏற்படுத்தப்பட்டது என்பதை நமக்கு விளக்கிறதுக்காக, நமக்கு புரியறதுக்காக, உணர வைப்பதற்காக இந்த உபனிஷத்துகள், இதுக்கெல்லாம் தான் உபனிஷத்துகள், வேத மந்திர சாராம்சங்கள். அதுபோலவே விவேக சூடாமணியிலும் ஐநூத்தி அறுபத்தி எட்டாவது ஸ்லோகமாகவும் என்ன சொல்றான்னா, ரொம்ப அழகான ஸ்லோகம், ஈஸியா எல்லாருக்கும் புரியும். பாலை பாலிலும் எண்ணெய் எண்ணெயை எண்ணெயிலும் ஜலத்தை ஜலத்திலும் விட்டால், பாலை பாலோட, எண்ணெய் எண்ணெயோட, ஜல ஜலத்தோட விட்டோம்னா அது எங்க போறதுன்னே தெரியாது, அப்படியே அசிமுலேட் ஆயிடும். நம்மளால பிரிச்சு எடுக்கவே முடியாது. பிரிக்க முடியாத அளவில் எப்படி ஒன்று சேர்ந்து கொண்டு அந்த அசிமுலேஷன் நடைபெறுகிறதோ, ஒன்றாயிருக்கும் தன்மையை அடைகிறதோ, இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம். அதுபோலவே ஆத்ம சைதன்யத்தை, ஆத்ம சைதன்யம்னா என்ன? அம்பிகையினுடைய திருவருள், ஈசனாருடைய திருவடி. அந்த ஆத்ம சைதன்யத்தை, தேவியின் திருவருளை அறிந்து விட்ட பக்தன் ஒருத்தனுக்கு அது வந்து புரிஞ்சுடுத்துன்னு வச்சுக்கோங்க, ஞானியாக அந்த ஆத்ம சைதன்யத்துடனே ஒரு பால் பாலோட சேர்ற மாதிரி, எண்ணெய் எண்ணெயோடு சேர்ற மாதிரி அந்த ஆத்ம சைதன்யத்துடனேயே கலந்து ஒன்றாகி விடுகிறான். அந்த அனுபவத்திற்காக தான் நாம ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த அனுபவம் எனக்கு கிடைக்கணும், எனக்கு அந்த அனுபவம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஸ்லோகம். என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப அழகான ஸ்லோகம். க்ஷீரம் க்ஷீரே யதா க்ஷிப்தம் தைலம் தைலே ஜலம் ஜலே சம்யுக்தம் ஏகதாம் யாதி ததா ஆத்மனி ஆத்மவித் முனிஹி. முதல்ல சொன்ன மாதிரி ஞானிக்கு எப்படி கிடைக்கிறதோ அதே மாதிரி தான். ரொம்ப அழகானது. இதை நாம வந்து தினமுமே நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம். க்ஷீரம் க்ஷீரே யதா க்ஷிப்தம் தைலம் தைலே ஜலம் ஜலே சம்யுக்தம் சேர்ந்துக்கிறது, ஏகதாம் யாதி ததா ஆத்மனி ஆத்மவித் முனிஹி. இதையே நம்ம வந்து மீனாட்சி ஸ்தோத்திரமாக எட்டாவது பாடல்லையும் நம்ம சொல்றோம். இதில் அவளுடைய ககார ரூபத்தினுடைய அம்பிகையினுடைய புகழாகவும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஜகதம்ப கதம்ப மூலவாசே கமலாமோத முகேந்து மந்தஹாசே பதமந்திர சாரு திருக்விலாசே மயி மீனாட்சி மயி மீனாட்சி கிருபாம்பிதேகி தாசே. அம்மா, எனக்கு வந்து நீ என்ன செய்யணும் தெரியுமா? நான் உன்னுடைய அடிமை, நான் உன்னுடைய தாசன், உன்னையே நம்பின்னு இருக்கேன். அதான் திருசாத்ராகியஸ்யால கூட நம்ம சௌந்தரிய லகரியில பார்த்துருப்போம். எனக்கு உன்னை விட்ட ஆள் கிடையாது. அதனாலதான் ஜெகதம்ப கதம்ப மூலவாசே கமலாமோத முகேந்து மந்தஹாசே மித ம பதமந்திர சாரு திருக் விலாசே மயி மீனாட்சி கிருபாம் விதேகி தாசே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இந்த ககார ரூபத்தில். இப்போ நம்ம thrisathi-ன்னு எடுத்துட்டோம்னா நிறைய எழுத்துக்களுக்கு வடிவத்தில் நம்ம நிறைய நாமங்கள் சொல்கிறோம். இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு இறைத்தன்மையை நமக்கு புரிய வைப்பதற்காக நம்முடைய ஹயக்ரீவரால இது நமக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ பஞ்சத சாட்சரி உபதேசம் இருக்கும் பொழுது அந்த எழுத்தை நம்ம எழுத்தா சொல்லாம ஒவ்வொரு எழுத்து எழுத்தா தானே சொல்லுவோம். நம்ம பஞ்சசாட்சி உபதேசம் இருக்கிற வாழ்க்கை தெரியும் இல்லையா? அதை சொல்லும் பொழுது அந்த எழுத்தினுடைய அடிப்படையில் எவ்வளவு நாமங்கள் இருக்கிறதோ அந்த நாமத்தினுடைய மொத்த தொகுப்பை நாம் மனதால் அறிந்து கொண்டு, இப்போ கா இருக்கு, ஏ இருக்கு, ஈ இருக்கு, ல இருக்கு, ஹ இருக்கு, ச இருக்கு, க இருக்கு, ல இருக்கு, நடுவில் ஹ்ரீம் ஹ்ரீம்னு வேற வரும். ஸோ இதெல்லாம் நம்ம புரிந்துக்கணும். ஏன்னா ஹ்ரீம் சொன்னாலே அம்பாளுடைய பீஜாட்சரம் அந்த ஹ்ரீம். ஏன் நம்ம வந்து பஞ்சதசாட்சியினுடைய அடிப்படைன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்த பதினைந்து எழுத்துக்கள் தான் இந்த thrisathi உருவாகதற்காண்டான ஒரு ஸ்லோகமாகவே இருக்கு. எந்த இறைவன் எடுத்தாலும் அவருக்கு உள்ள மூல மந்திரம் அது வந்து பஞ்சாட்சரமா இருக்கலாம், சோடசாட்சரமா இருக்கலாம், துவாதசாட்சரியா இருக்கலாம். அந்த மந்திரங்களை வைத்து அதில் பீஜத்தினுடைய அடிப்படையில நாம வந்து அதை வந்து உச்சரிக்கும் பொழுது அந்த மந்திரத்திற்கு ஒரு சக்தியை ஏற்படுத்துறது யாரு? நாம தான் ஏற்படுத்துறோம். சொல்லி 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 உரு ஏற்றும் பொழுது ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம்னு எழும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே அதில் ஒரு சக்தியை நாம ஏற்படுத்திக்கிறோம். ஸோ நாம் சொல்லக்கூடிய சொற்களுக்கும் ஒரு வலிமை வந்துடுறது. அதனால தானே ஸ்ரீருத்ரத்தில் சொல்றா, இந்த கை இருக்கே, இந்த கை நான் வந்து சிவனுக்கு நான் வர அர்ச்சனை பண்ணி பண்ணி இந்த கைக்கு எனக்கு ஒரு சக்தி வந்துடுத்து. இந்த ச கையை வச்சு நான் வந்து அப்படியே நான் வந்து ஸ்பரிஸ் பண்ணோன்னா அந் எந்த விதமான வியாதியும் என்னால் போக்க முடியறது. ஸோ அர்ச்சனை சிவனுக்கு பண்ணிய அந்த கையால் ஒருவருக்கு நாம் வந்து மானசீகமாக ஒரு அந்த வியாதியோ அந்த மனக்கவலையோ மாற்றணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு இந்த கை சக்தி வந்துடுறது. நான் அதனால் இந்த கையை வந்து தெய்வமாகவே நான் போற்றுகிறேங்கிறது வந்து அந்த ஸ்ரீருத்ரத்தில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல இங்கு நம்ம பஞ்சதசாட்சரிய உச்சாடனம் செய்ய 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 நமக்கு ஒரு விதமான ஆன்ம பலம், ஆன்ம சக்தி, அதை வந்து நாம் வந்து பக்தியினுடைய அடிப்படையில் யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அதை வந்து நம்ம ஒரு கமர்ஷியலாவோ இல்லை எனக்கு ஏதோ ஒரு சக்தி அருள் வந்துடுத்தோ என்னால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்றதுக்காக அல்ல. ஒரு நியாயமான கோரிக்கைகளை நமக்கு அடுத்தவர்களுக்காக, அடுத்த உயிர் கஷ்டப்படும் பொழுது அதை தீர்ப்பதற்காக வேணுமான அதை நம்ம வந்து சொல்லி கொடுக்கலாம், இல்லைன்னா நாம சொல்லி அவளுக்கு வந்து அதை சரி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதா இதனுடைய விளக்கம், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த அளவில் இன்னைக்கு நாம வந்து இந்த ககார ரூபாணி இல்லையா, அந்த ககாரார்த்தாயரோட நம்ம நிறுத்திக்கிறோம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி அனயா பூஜயா ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி பரிபூர்ண கடாட்ச சித்திரஸ்து. இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை, ரொம்ப அருமையான முதல் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. சீர்வர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாவிதாச்சோபமானம் மஹீயதே தான்யம் தனம் பசூம் பகுபுத்திரலாபம் சத சம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. ஹரிஹி ஓம்.